இப்படி ரதசப்தமி நாளிலே முதலிலே ஒரு மணப்பகையிலே நின்று கொண்டு சுத்தமான நீரை எடுத்துக்கொண்டு கையிலே பவித்திரம் போட்டுக்கொண்டு முதலில் பீஷ்ம மகர்ஷியும் தர்ப்பயாமி, பீஷ்மம் தர்ப்பயாமி, பீஷ்மம் தர்ப்பயாமி என்று இருபத்தி ஓரு முறை ஓதி குதிகால்களில், அதாவது குதிகாலை உயர்த்தி நின்று கொண்டு தர்ப்பணம் செய்வது அளவற்ற பலன்களை தரும். பிரம்மச்சாரிய ஒரு தேஜோமயம் ஏற்படும். இப்படி பூமியில் நாம் இந்த மாதிரி அர்க்கியத்தை வார்த்து பன்னிரெண்டு முறைகள் இருபத்தோரு முறைகள் அர்க்கியம் அளித்தாலும் தினந்தோறும் பீஷ்மருக்கு அர்க்கியம் அளிப்பதாலும் இளைய தலைமுறையினர் காம இச்சையின்பால் மாட்டாமல் வயப்படாமல் நல்ல ஒழுக்கத்திலே எப்பொழுதும் சிறப்பாக இருப்பார்கள். தர்ப்பண நாளில் எண் கோண கிணறு, எண் துறை தீர்த்தம், எட்டு விமானங்கள் உள்ள ஆலயங்கள், எட்டு விருட்சங்கள் உள்ள ஆலயங்கள், எட்டு திசைகளிலும் படிக்கட்டுகள் உள்ள தீர்த்தம் போன்றவற்றில் நீராடுதல், அர்க்கியம் அளித்தல் நல்ல மனசுத்தியை அடைய உதவும். திருச்சி அருகே உள்ள ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் தலமான திருவெள்ளறை தீர்த்தத்திலே பீஷ்ம அர்க்கியம் அளிப்பது மிக மிக சிறப்பானது. அவரவருக்கு தம் உள்ளத்தில் பல வயது பருவங்களில் உள்ள அல்லது வெளிப்பட்ட தகாத எண்ணங்கள் யாவை என மிகவும் நன்றாகவே தெரியும். இவர்கள் இப்போதிருந்தே தம்முடைய தகாத எண்ணங்களை முறைப்படுத்தி வாழ்விலே எக்காலத்தும் எங்கும், குறிப்பாக வெளிநாடுகளிலும் சுகபோக அநாகரிகத்தின் நடுவிலும் பாரத பண்பாட்டிற்கு உரிய சிறப்பான மன உடல் நல் ஒழுக்கத்துடன் ஆன்மீக ரீதியாக பொழிந்திட தினமும் பீஷ்மருக்கு அர்க்கிய பூஜைகளை அளித்து வர வேண்டும். இப்படி செய்யும்போது இந்த பீஷ்ம தர்ப்பண நாள், அதனுடைய தர்ப்பண நாளிலே விதமான இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஏழு விதமான வகை மூலிகைகளை அந்த மரங்களை தரிசிப்பது என்ற ஒரு சங்கல்பத்தை ஏற்படுத்தி கொண்டு அரசு, ஆள், வேம்பு, புரசு, குருந்தை, வன்னி, வில்வம், துளசி, மா, தென்னை, பனை, தும்பை, கொன்றை, மனோரஞ்சிதம், பாரிஜாதம், இலந்தை, நெல்லி, புண்ணிய விருட்சம், பராய், நாகலிங்க மரம், பன்னீர் புஷ்பம், அந்த பன்னீர் புஷ்ப மரம், சண்பகம், பலா, வேங்கை, மகிழம்பூ மரம், மனோரஞ்சிதம், வாழை மரம் என்பதாக இருபத்தி நாலு விதமான மரங்களை, விருட்சங்களை, செடி கொடிகளை தரிசித்தல் அற்புதமான நல்ல பலன்களை தரும். பீஷ்மாச்சாரியாருக்கு மிகவும் விரும்பி போற்றிய பூஜைகளில் ஒன்றுதான் இத்தகைய பல வகை மர தரிசனம். இதை இன்றே செய்ய தயாராகுங்கள். அன்னைக்கு மட்டும்தான் கிடையாது, என்னைக்கு செஞ்சாலும் பலன் கோடி. பஞ்சவில்வம் என்பதான மகாபில்வம், கிழுவை மற்றும் மாவிலங்கை போன்ற ஐந்தையும் தரிசித்து தொட்டு ஸ்பரிசித்து வலம் வந்து பீஷ்மாவார பீஷ்மரத வரவர பரிபாலிதம் சொல்லுங்க. பீஷ்மாவர பீஷ்மரத வரவர பரிபாலிதம் என்று சொல்வதும், அப்படி சொல்லும்போது எண்பது வயது நிறைந்த பழுத்த தம்பதியர்களிடம் குடும்பத்தோடு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி ஆசி பெறுவது விசேஷமான வழிபாடாக அதை சித்தர்கள் கொண்டாடுகின்றார்கள். பீஷ்மன தர்ப்பண நாளன்று வாத்தியார் சொன்னதை மீண்டும் பார்ப்போம். தாய் தந்தையர் இருந்தால் கூட அவர்களுடைய பிரம்மச்சாரிய புதல்வர்கள் செய்ய வேண்டிய தர்ப்பண முறைகள் சில இருக்குது. ஔபாசனம், அக்னிசந்தானம், பிரம்ம யக்ஞம் எனப்படும் பூஜைகள் பிரம்மச்சாரிகள், இல்லறவாசிகள் உட்பட அனைவரும் செய்ய வேண்டிய பூஜைகளாக இருக்கின்றது. தற்காலத்திலே ஏதோ அறியாமையினால் பெற்றோர்களால் தாங்கள் உயிரோடு இருக்கும் வரை தம் புதல்வர்கள் தர்பையையோ எள்ளையோ தொடுதல் ஆகாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் வருகின்றார்கள், கருதுகின்றார்கள். காரணம், பெற்றோர்களே சந்தியாவந்தனம், பிரம்ம யக்ஞம், சமிதாதானம், ஔபாசனம், அக்னிசந்தானம், வைஸ்வதேபம் போன்ற நித்திய பூஜைகளை அறிந்தாரும் இல்லை, முறையாக செய்பவரும் இல்லை. நன்கு அறிந்திருந்தால் பிரம்ம யக்ஞ மந்திரங்களிலே பிரம்மச்சாரிகளுக்கு உரித்தான தர்ப்பண மந்திரங்கள் உண்டு என்பதை பரிபூர்ணமாக உணர்வார்கள். மேற்கண்ட நித்திய பூஜைகள் ஜாதி, மதம், இன பேதமின்றி அனைவருக்கும் உரித்தானவை. பீஷ்ம தர்ப்பணத்தன்று பிரம்மச்சாரிகள் பீஷ்ம தர்ப்பண நாளிலே பிரம்மச்சாரிகளாய் இறந்த தம் இள வயது கல்லூரி, அலுவலக, ஊர் தோழர்களுக்கு எள்ளும் நீரும் வார்த்து தர்ப்பணம் இடுவது நல்ல பலன்களை தரும். இது மிக சிறந்த மக்கள் சேவையாக மேலுலகிலே எழுதுவார்கள். மகேச பூஜை இதுவே அப்படிப்பட்ட அருளை பெற்றுத்தரும். இதனால் சிறந்த ஆரோக்கியமும் நல்லொழுக்கமும் ஏற்பட்டு சமுதாயத்திலே சிறப்பிடத்தை நீங்கள் பெறுவீர்கள். தாய் தந்தையரை இழந்த பிரம்மச்சாரிகளை ஒன்று சேர்த்து அவர்கள் தங்கள் பெற்றோர்களுக்கு தர்ப்பணங்கள், அதாவது பிறருக்கு தான தர்மங்கள் செய்ய உதவி செய்வதும் கிரகஸ்தர்களின் மிக சிறந்த இறைப்பணியாகும். ஒரு கும்பாபிஷேகம் நடப்பதற்கு உரிதான அத்தனை புண்ணியத்தையும் ஒரே சேர தரவல்ல இந்த பீஷ் பிரம்மச்சாரி தர்ப்பணம் அற்புதமான நல்ல சேவையாக உள்ளது. இப்படிப்பட்ட தர்ப்பணங்கள் சேவைகள் பீஷ்மாச்சாரியாரின் பரிபூர்ண ஆசையை பெற்று தருவதோடு இல்லாமல் எந்தவித மனக்கிலேசம் இல்லாத மரண பயமற்ற சாந்தமான அந்திம காலம் கிட்டும். மேலும் தங்கள் வயதான காலத்திலே பலருடைய உதவிகளும் தாமாகவே வந்தடையும். இப்படி நீங்கள் செய்யும்போது வெற்றி மட்டுமே உண்டாகும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.